அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிறேன். தமிழ் தேசியம் பேசுகிறோம் அப்படிங்கிற பேரில் சில பேர் தொடர்ந்து வந்து naamtamilarkatchi அண்ணன் Seeman அவர்களை வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. அதில் ஒரு ஆளாக வந்து சமீப காலமாக வந்து Paarisaalan மாறிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா Seeman அவர்கள் வந்து இப்போ வைகோவை சந்திச்சிட்டாரு, Seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சிட்டாரு, Seeman வந்து தமிழர் துரோகம் பண்ணிட்டார் அப்படிங்கிற பேரில் அண்ணன் Paarisaalan வந்து பேசியிருக்காரு. அது வந்து இணையத்தில் நம்ம ஆளுங்க சில பேர் வந்து போட்டிருக்காங்க. இவர் மட்டும் என்ன ஒழுங்கா வேல்முருகன் கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தெல்லாம் போட்டு இவர் போய் கலந்துருக்காரு. அப்போ இவர் வந்து இன்டென்ஷனாக ஏதோ பேசுகிறாரா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ அவரை பற்றி நம்ம பேசலாமா பேசக்கூடாதா, பாரியை பற்றி நம்ம பேசி ஆகணுமா அப்படிங்கிறத குறித்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து கண்டென்ட்டுக்குள்ளே வந்து போயிடலாம். இதுவும் அகைன் வந்து தமிழ் தேசியவாதிகளால் பேச மறுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து savukkuShankar பேசியிருக்காப்புல, அதை கேளுங்க. அப்படியே நம்ம வந்து கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
அது மட்டுமல்லாமல் அவருடைய தாய்மொழி கடவுள் அல்லவா?
ஓ, அப்படியா?
ஆமா, ரெட்டியார் சங்க விழாவில் எல்லாம் முதன்மையான விருந்தாளியாக கலந்து கொண்டிருக்கிறார் எனது அருமை நண்பர்.
தெலுங்குவா அவரு?
திமுக செல்வாக்கு இருக்கிற பாதி பேர் தெலுங்குமா? வேலு,
சேகர் பாபு.
KKSSR. ஆமா, அண்ணன் ஓஞ்சிட்டாரு, ஆளைய காணோம். சும்மா பேரு தான் வந்து இது தமிழ் தமிழுக்காக அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு உருட்டுவாங்க, கேட்டா சொல்லிடுவாங்க. அதனாலதான் நாங்க திராவிட நாடுன்னு வச்சிருக்கோம் எல்லா ஸ்டேட்டையும் சேர்த்து.
நான் தான் இந்த விஷயத்தை பேசியிருந்தேன். ஏன்னா ரெட்டியாக இருக்கக்கூடிய Kn nehru வந்து ஆந்திராவில் இருக்க திருப்பதி கோயிலுக்கு கிட்டத்தட்ட 44 லட்ச ரூபா வந்து கொடுத்துருக்காரு. அப்போ நான் மட்டும்தான் வீடியோ போட்டிருந்தேன், யாருமே பேசலை பெருசாக. எல்லாரும் சமரசம் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்து இருக்குது. இந்த மாதிரி 100 ஏக்கர் 150 ஏக்கர் வந்து நிலம் வச்சுருக்காரு Kn nehru. அதே மாதிரி பல கோடி ரூபா சொத்து வச்சுருக்காரு. அவருடைய தம்பி ரவிச்சந்திரன் வந்து பேங்க்ல 30 கோடி ரூபா வாங்கிட்டு ஏமாத்துறாருங்கிறத எல்லாமே நான் வந்து அந்த வீடியோவில் வந்து பேசியிருப்பேன். ஆனால் பொதுவாக இருக்க யாருமே அதை பற்றி பேசலை. Kn nehru 44 லட்ச ரூபா திருப்பதி கோயிலுக்கு வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத என்னதான் நம்மளுக்கு எதிர்க்கிறது கொண்ட Seeman அவர்களை வந்து கேவலமாக விமர்சிக்கக்கூடிய புரோக்கர் சங்கராக இருந்தால் கூட இந்த விஷயத்தை, ஏன்னா புரோக்கர் சங்கர் வந்து தேவேந்திர வேளாளர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஆதி தமிழ் குடியை சேர்ந்தவர் ஒருத்தர்னு சொல்கிறாங்க. ஏன் திருப்பதிக்கு வந்து Kn nehru பணம் கொடுக்குறாருன்னா அதுதான் அவங்களுடைய அந்த தெலுங்கு பாசம் அப்படிங்கிறத savukkuShankar இங்கே வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கார். அப்போ இதை நம்ம வந்து இந்த மாதிரி பேச்சை வந்து நம்ம கண்டிப்பாக புரோக்கர் சங்கர்லேருந்து எதிர்பார்க்கல, அதுக்கே நம்ம வந்து வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து Kn nehru வந்து தமிழரில் KKSSRனு ஒருத்தர் இருக்கார்ல, அதாங்க நீங்கள் ரெட்டியார்னு வந்து சொல்லுங்கள், நாங்கள் புல்டோசரு உங்களை கொண்டு போய் அரசு வேலைகளை உட்கார வச்சிடணும்னு பேசினார்ல, அவரும் வந்து ஒரு தெலுங்கர் தான். அதே மாதிரி சேகர் பாபு, இவங்கெல்லாம் தமிழ் தமிழ் பேசுவாங்க. ஆனால் அவங்க யாருமே தமிழர் கிடையாது. அதனால தான் திராவிடன்னு வச்சுக்கிட்டு இவங்க உருட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை savukkuShankar வாழ்க்கையிலே பேசின ஒரு உண்மை அப்படின்னா அது வந்து இதுதான்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம தெலுங்கருக்கோ பிற மொழியாளுக்கோ நம்ம எதிரி இல்லை எதிரி இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து அரசியல் பேச வரல. அதாவது தமிழர்களுடைய அந்த பணத்தில் தான் சம்பாரிச்சிருக்கார், தமிழ்நாட்டில் தான் சம்பாரிச்சிருப்பார். அந்த 44 லட்ச ரூபாயும் Kn nehru.
இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளவோ கோயில் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு கோயிலில் கொடுத்துருந்தா கூட நம்மளுக்கு வந்து மனசாரி இருக்கும். ஆனால் அவங்க அந்த அளவுக்கு உண்மையாக இருக்காங்கல்ல, அப்போ அதை நம்ம சொல்லணும்ல. அதை நான் சொல்கிறது சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் அது savukkuShankar போன்றவர்களும் அதை வந்து பேசணும். இதை நம்ம ஆளுகளும் நிறையா பேர் வந்து பேசணும். நேற்றை கூட அக்கா கார்த்திகா அக்கா பேசக்குள்ள கருணாநிதி அவர்களை ஏன் திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சரியான ஒரு போல்டு பேச்சு வந்து பேசியிருந்தாங்க. கருணாநிதி அவர்கள் தெலுங்கர் தான், அதுவும் வந்து தெலுங்கில் வந்து ஒரு நாடகம் போட்டிருக்காரு, குல பொம்மலா அப்படிங்கிற நாடகம் போட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்து பேசுகிறாங்க. அப்போ இது வந்து பேசுகிறவங்கள நான் ஆதரிப்பேன். இந்த விஷயத்தில் வந்து கொண்டு போய் சேருங்க savukkuShankar பேசின விஷயத்த. சரியா? அடுத்தபடியாக இதை ஒட்டியே வந்து ஒரு விஷயம், thirumavalavan சொல்லி ஒருத்தர் இருக்கிறார். சரியா? அவருடைய அந்த பேனர் வந்து வச்சுருக்காங்க. எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னா ரெட்டி மாங்குடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில். சரிங்களா? பேர் என்னங்க? ரெட்டி மாங்குடி அப்படிங்கிற கிராமத்தில். அதில் Kn நேருடைய படம், இதை பாருங்கள், Kn nehru அவர்களுடைய படம் வந்து கிழிக்கப்படலை. அது நல்லா ஜம்முன்னு அவர் சிரிச்ச முகத்தோடு இருக்கார். ஆனால் நம்மளுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய திருமாவளவனுடைய வந்து கிழிச்சிட்டாங்க. இந்த thirumavalavan அவர்கள் என்ன பண்ணுவார்னா, நம்ம அண்ணன் இவர் மூர்த்தி பறையனாருடைய பேனரை வந்து கிழிப்பார். ஆனால் அவருடைய பேனரை யார் கிழிக்கிறா அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்துங்க. திமுக காரன் தான் கிழிப்பான், அது வந்து தெரியும். அதுலேயே வந்து எந்த இடத்துல வச்ச இதுன்னா ரெட்டி மாங்குடி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து கிழிச்சிருக்காங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி பெண்கள்லாம் போய் கத்துறாங்க, நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், இதை யார் வந்து இப்படி பண்ணுறா, இதை போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது. இந்த விசிய கட்சிக்காரன் வாயை திறக்கலை. இதே வந்து இந்த வன்னியரசு போன்ற சல்லிப்பயல்கள்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம், Seeman அவர்கள் வந்து அப்படியே இவரை சந்திச்சிட்டாரு, மாமாண்டார் நயினார் நாகேந்திரனை அண்ணாமலை சந்திச்சிட்டார் அப்படின்னு சொல்லிலாம் விமர்சனம் பண்ண தெரியுது. இவருக்கு அவருடைய கட்சி பேனரை வந்து கிழிச்சிருக்காங்க, அதுக்கு வந்து எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை. அண்ணன் ஹுமாயூன் வந்து அறிவாலயத்தில் அடிமையாக இருக்கார் thirumavalavan அப்படின்னு சொன்னோன்னே போய் அவருடைய கல்லூரி முன்னாடிக்கிட்டே இது ஹுமாயூனே பாலியல் குற்றவாளியே சம்மந்தம் இல்லாமல் பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு thirumavalavan முகத்தில் சாணி அடிச்சிட்டாங்க. சாணி அடித்து பேனரில் சாணியை வச்சு அடிச்சிருக்காங்க. இதை வந்து யாருமே வந்து பேசலை. இதுதான் வந்து இந்த திருமா வந்து தமிழருக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுறாரு. ஏன் நம்ம வந்து திரும்ப திரும்ப திருமா வந்து துரோகி துரோகின்னு சொல்கிறோம் அப்படின்னா, தமிழ் இனத்தை அழிச்ச கட்சி காங்கிரஸ். அந்த காங்கிரஸோட திருப்பி போய் கூட்டணி வச்சுக்கிறாரு. அதை கூட்டணி வச்சுட்டு அதை ஜெயிச்சுட்டு இவர் ஏதோ வந்து ஒரு மாதிரி டீலிங் பேசுகிறாரு பார்த்துக்கிட்டு 2 சீட்டு வாங்கிட்டு அவர் வந்து ஏதோ போயிருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை வந்து திருப்பி திருப்பி வம்பிழுத்துட்டு இருக்காரு. Seeman வந்து கருணாநிதி தெலுங்குங்கிறாரு, பெரியாரை வந்து கன்னடா அப்படிங்கிறாரு. அப்போ பாபாசாஹேப் அம்பேத்கரை மகாராஷ்டிராக்காரன்னு சொல்லுவாரா அப்படின்ட்டு அவருடைய பேச்சு வந்து நம்ம வந்து ஏதோ பாஜகவோட மாவட்ட செயலாளர் மாதிரி Seeman இருக்கார். இதெல்லாம் அவர் பேசுகிறார்ல, இது பேசுகிறதுக்கு அவர் தகுதி இல்லை. முதல்ல உங்கள் கட்சி பிரச்சனையை நீங்கள் வந்து தீருங்க. பிசிகா அப்படிங்கிற ஒரு கட்சியில் அந்த ஒரு பேனர் வைக்கிறாங்க. அந்த பேனரில் திருமாவோட முகத்திரை மட்டும் கிழிக்கப்படுதுன்னா இது என்ன மாதிரியான ஒரு கேவலமான ஒரு போக்குங்கிறத நீங்கள் தான் பார்த்து நீங்கள் தான் கண்டிச்சுக்கணும். அடுத்து ஆனால் Seeman அவர்கள் 15ஆம் தேதி வந்து எஸ்ஐஆர் கொடுத்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதுக்கு முக்கியமான விஷயம், naamtamilarkatchi ஏன் எஸ்ஐஆர் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி நானே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன், விஜய் அறிவுகட்ட விஜய் அப்படின்னு சொல்லி. அதில் என்னென்ன எதுக்காக எதிர்க்கணுமோ அதை எதிர்க்காமல் வீடியோ போட்டு வச்சிருந்தாப்புல. அதுலேயும் முக்கியமாக அண்ணா நேற்று பேசினா தெரியுங்களா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ் வந்து ஆரம்பிக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ இறந்தவங்க பேர் அப்படின்னா இப்போ எங்கள் அப்பாலாம் இறந்துட்டாருன்னா டெத்து சர்டிஃபிகேட் இருக்குது, அதுவும் நீக்கிடலாம். ஆனால் இவங்க எதனால இன்டென்ஷனாக பண்ணுறாங்க, அதுவும் தேர்தல் வந்து பிப்ரவரி மாதம் அறிவிச்சிருவாங்க, 7ஆம் தேதி அறிவிச்சிருவாங்க. நவம்பர் மாதம் வந்து இவங்க ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் தான் வந்து அந்த ஃபைனல் லிஸ்ட்டே வெளியிடுவாங்க. அப்போது ஒரு 3 மாதத்துக்குள்ளே அவங்க வந்து எதை விட்டு போச்சு, ஏன்னா நிறையா பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ப்ரூஃப் கொடுக்கணும்னா அதுக்கு மேலே வந்து இது பண்ணி ப்ராசஸ், அது ஒரு நீண்ட ப்ராசஸ், அதுக்கு ஒரு வருஷமாவது ஆகும். அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய வேலையை நீ திட்டமிட்டே 3 மாதத்துக்கு முன்னாடி பண்ணுற அப்படின்னா அப்போ பல பேருடைய ஓட்டை நீக்க தான் நீ இந்த வேலை பண்ணுற. இதை வந்து நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அண்ணன் Seeman மட்டும்தான் கரெக்டான கான்செப்ட் எடுத்து இவங்க எதனால பண்ணுறாங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணணும். இதை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாதான் ஒரு 3 மாதம் அவங்க வந்து போய் வீட்டு வீட்டுக்கு போய் எடுக்கிறாங்களா, எடுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு வந்து உரிய ஆவணம் கொடுக்க முடியாமல் போயிருக்கும். ஏன்னா பீகாரில் அப்படி தான் பண்ணானுங்க, உரிய ஆவணம் கொடுக்க முடியாமல் போயிருக்கும். அப்போ திருப்பி வந்து அடுத்து ஒரு 3 மாதமோ ஒரு வருஷமோ இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ளே உரிய ஆவணங்களை கொடுத்து உரிய ஆவணம் என்னென்ன விட்டு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம திருப்பி வந்து ரீகலெக்ட் பண்ணலாம். இப்போது அப்பா பேர் வந்து மாறி இருக்குது, இல்லை அப்பா பேரில் வந்து ஏதாவது டாக்குமெண்ட் தேவைப்படுது அப்படின்னா திருப்பி அதை கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணி அதை வாங்கி, இல்லை இவர் தான் எங்கள் அப்பா, இதெல்லாம் நிறைய சிக்கல் இருக்குது. அதுக்கு ஒரு வருஷமாவது டைம் வேணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக தேர்தல் பீகார்லேயே அப்படி தான் பண்ணாங்க. தேர்தல் கரெக்டாக 3 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் எடுப்போம். எஸ்ஐஆர் எடுக்கணும்னா எல்லா 28 மாநிலங்களையும் எடுக்க வேண்டியதானே. அது குறிப்பிட்ட பீகாரில் தேர்தல் வந்து அதுக்கு 3 மாதம் எடுக்கிறாங்க. அங்கே பிஜேபி ஜெயிக்குது, இங்கே அதே மாதிரி எடுக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க இந்திக்காரங்க இந்தியே திணிக்க முடியாது அப்படிங்கிறனால இந்திக்காரங்களை திணிச்சு ஓட்டு வந்து போடுற ஓட்டு ஆளர் பிஜேபி வாக்காளராக மாறுறது ஒரு விஷயம். அது மாதிரி அண்ணன் Seeman சொல்கிற மாதிரி இது வந்து 1ஆம் நம்பர் அயோக்கியத்தனம் அப்படிங்கிறது. இந்த விஷயங்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் படத்துங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.